ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபு ஒரு பக்கம் பெங்களூரில் ப்ரொமோஷன்ஸு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ப்ரொமோஷன்ஸு, மெட்ரோ ரயிலில் பிளான் பண்ணுறாங்க. மிக மிக எப்பயுமே பிரசித்தி பெற்ற ஒரு இடம் இருக்கும்ல, அதாவது ஒரு ஜங்ஷனில் எல்லாரும் வந்து சிக்னலில் வெயிட் பண்ணி அப்படி பார்த்தாங்கன்னா தக் லைஃபோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் வந்து இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் தக் லைஃபுக்கு மணிரத்னம் அவர்களும் கமல் சார் அவர்களும் RKFI மூலமாக ப்ரொமோஷன்ஸ் சும்மா தூள் பறக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நானே வியந்து போயிட்டேன். பெங்களூர்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இடங்களையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த ஒரு சிங்கிளையும் அனுப்பி விட்டீங்க நல்லா இருக்குங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எல்லாமே ஏப்ரல் 14க்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஏன்னா ஏப்ரல் 14க்கு அப்புறம் ஃபுல்லாக பயங்கரமான ஒரு ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அப்டேட். சரி, அதெல்லாம் ஓகே ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த குட் பேட் அக்லி இருக்குல்ல, ஸோ அது 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ 10 வரைக்கும் எதுவுமே கிடையாது, இன்னும் ஒரு வாரம் தான். அது முடிச்சுட்டு ஒரு 3 நாள் செம்ம வைப் இருக்கும் அந்த படத்துக்கு. அதுக்கடுத்து 14ஆவது தக் லைஃப்பில் அப்படியே மாறி சும்மா அப்படியே அங்கேருந்து எலிவேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, யூஎஸ்க்கு கமல் சார் ஒர்க்குக்கு போயிருக்காருங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போது ஒரு ரூமர், யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ், அதற்காக தான் அவர் வந்து யூஎஸ் போயிருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு சில கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து உருட்டிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும்ல. ஏன்னா அவனுங்க வாயி அவங்க உருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா KH237க்கான ஒர்க்குக்காக தான் கமல் சார் வந்து போயிருக்கார். ஸோ பட்ஜெட் எவ்வளோ பண்ணலாம், 400 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருந்தோம். சரி, யாரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரலாம்? ஒரு பெரிய ஹீரோ, சும்மா மாசாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆக்ஷன் படம் அப்படின்றதுனால ஆக்ஷனுக்கு பேர் போனது யார்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆக்ஷனுக்கு யார் பயங்கரமான பேர் போனது? ஒன்று வந்து அல்லு அர்ஜுன் புஷ்பாவில் பின்னிட்டு இருக்கார், இன்னொன்று வந்து KGF Yash. So இவங்க 2 பேரை அப்ரோச் பண்ணியிருக்காங்களாம். அதாவது ட்ராக் போட்டு கமல் சார் வச்சுருக்காராம், அல்லு அர்ஜுன் மற்றும் நம்ம யாஷ். ஸோ 2 பேரில் யாராவது யாருடைய கால் ஷீட் அவைலபிளோ இல்லை யார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்க வந்து இந்த KH237ல் கமல் சார் கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தகவல். எப்படி சும்மா ப்ரில்லியண்ட்டாக கமல் சாருடைய ஒரு ஐடியா தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த யாஷோ இல்லை அல்லு அர்ஜுனோ ஒரு வாய்ப்பு கமல் சார் கூட பண்ணாங்க அப்படின்னா எங்கேயோ போவோம் அந்த ஃபிலிமோடைய ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அவங்களாம் ஒர்க் பண்ணுறதுக்கு துடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அல்லு அர்ஜுன் ஏற்கனவே சொல்லிட்டார் கமல் சாரோட ஒரு படம் பண்ணணுன்ட்டு. அப்புறம் யாஷும் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட், கமல் சாரோட டெடிக்கேஷனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ஏதோ ஒன்று மேஜிக் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து சிம்ரன் அவர்களுக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ சிம்ரன் பற்றி சொல்லணுன்னா பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் சரியான ஒரு காமெடி ட்ராக்கு. கமல் சார் கூட அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே நல்லாயிருக்கும். பட் கமல் சார் கூட நின்று பெர்ஃபார்ம் பண்ணும் பொழுது அவர் வந்து ஒரு பிரில்லியன்ட் பெர்ஃபார்மர். எனக்கே ஒரு வட்டம் வந்து எனர்ஜி டவுன் ஆகும். அந்த எனர்ஜி டவுன் ஆகும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து நான் எடுத்துப்பேன். ஏன்னா அவர் அவ்வளோ எனர்ஜியாக இருப்பார் செட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்து மிஸ்டர் சுபலேகா சுதாகர் அவர்கள், குருதி புனலில் கமல் சார் கூட நடித்த ஒரு நபர். குருதி புனல் பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கும், ஐயோ என்னடா அது சீன் எப்படி நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ரிலாக்ஸ் பண்ணுவாங்க கமல் சாரும் பிசி ஸ்ரீராம் சாரும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டே மாதிரியே இருக்காது, என்னமோ ரியலாக ஏதோ நடக்கிற மாதிரியே இருக்கும், பயந்துகிட்டே இருந்தேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து அசிஸ்ட் பண்ணாராம் பிசி ஸ்ரீராமில். சின்ன ட்ராலி மூவ் பண்ணுறது, டேபிள் மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் ஒரு பெரிய ஸ்டார் வந்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. பிசி ஸ்ரீராமுக்கு அவ்வளோ தூரம் அசிஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவர் சொல்லி நான் வந்து ஆடி போயிட்டேன், என்னடா அது இப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து த்ரிஷா அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தக் லைஃப் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ தக் லைஃப் கண்டிப்பாக எனக்கு கெரியரில் ஒரு பெஸ்ட் படமாக இருக்கும். ஸோ கமல் சார் கூட நான் வந்து நல்ல காம்பினேஷன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் எனக்கு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, த்ரிஷா வந்து வில்லி கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, பட் அதை பார்த்தா தான் தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவங்க அதை பற்றி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கமல் சாரோட அவ்வளோ தீவிர ரசிகையாக 40 தடவை நம்ம MMKR Michael Madana Kamarajar மற்றும் நாயகன் படத்தை பார்த்துருக்காங்க. 5 தடவை விக்ரம் பார்த்தாங்க தேட்டர்லேயே. அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. அடுத்து டேரக்டர் பேரரசு அவர்கள் ஃபெப்சி ஸ்ட்ரைக் உங்களுக்கு தெரியும்ல, கமல் சாருக்கு ரெட் கார்டு, தனுஷுக்கு ரெட் கார்டெலாம் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொடுக்க முடியாது அவங்க இஷ்டத்துக்கு. ஏன்னா ஹீரோக்கள் கோடிகளில் வாங்குறாங்கங்கிறது தெரியும். பட் இவங்க தான் வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் போட்டு அதை ப்ராப்பரைஸ் பண்ணி சேனலைஸ் பண்ணணும். எல்லாம் முடிச்சுட்டு பிரச்சனைன்னு வர்றப்ப மட்டும் ஃபெப்சிக்கு வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ணுங்கள், அவங்க ரெட் கார்டு கொடுங்கன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் பேரரசு அவர்களும் வந்து நடிகர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு. அது ரொம்ப பாராட்டத்தக்கது. ஏன்னா ஒரு அவங்க தான் டிசைட் பண்ணுறது, தயாரிப்பாளர், ஓ இவருக்கு ரேஞ்ச் இருக்குது, ஸோ நல்லா இவர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே கொடுத்து பழகிட்டு அப்புறம் நீங்களே வந்து குத்துதே குடையுதே அப்படின்னா எப்படி அப்படின்ற மாதிரி தான் அவருடைய கேள்வி. தரமான ஒரு கேள்வி பேரரசு அவர்கள், பாராட்டி ஆகணும், சூப்பராக கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கமல்ஹாசனுக்கு ரெட் கார்டு இந்த மாதிரிலாம் உருட்டாதீங்கடா. நீங்கள் என்ன வேணுமோ அதை முதல்ல நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸில் பண்ணி அப்புறம் அவங்க ஒத்துக்கல அதெல்லாம் வந்து சொல்லாதீங்கன்ற மாதிரி நமக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பாரதி ராஜா அவர்களுடைய தம்பி நீண்ட நாள் முன்னாடி ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதில் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, கமல் சார் வந்து வேற்றுமையெல்லாம் பார்க்க மாட்டார், ஜாலியாக பழகுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். 16 வயதினிலே வேறு எந்த ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருக்கவே முடியாது. அந்த துணிச்சல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் பாரதி அவர்கள் கேட்கும் பொழுது அதை பண்ணுறதுக்குன்னு ஒரு துணிச்சல் அவருக்கு மட்டும் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அடுத்து எம்புரான் படத்தில் ஒரு இஷ்யூ, மோகன்லால் அப்பாலஜி கொடுத்தாரு. நான் கமல் சார் விருமாண்டிங்கிற படத்தில் அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க, சும்மா நின்று கெத்து காட்டினாப்புல மவனை இறக்கி படத்தை ரிலீஸ் பண்ணார். சண்டியர்னு பேரை மாற்றுங்க அது இதுன்னு சொல்லி விருமாண்டின்னு வச்சு அப்புறம் விருமாண்டி படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத பண்ணப்போ ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கடுத்து விஸ்வரூபத்துலேயே நின்று கடைசி வரைக்கும் போராடி இது பண்ணார். ஸோ அதுதான் வந்து கமல் சாருடைய உழைப்பும் அதில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து 2 வருஷம் மரோ சரித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு படம் கமல் சார் நடித்தது. தமிழில் டப்பிங் இல்லாமல் செம ஹிட்டு, கர்நாடகாலையும் செம ஹிட்டு. 2 வருஷம் ஓடி இருக்குது தெலுங்குலங்க, வேறு எந்த படமும் அந்த மாதிரி ஓடுனதில்லை அப்படின்றாங்க. அப்புறம் இன்றைக்கி பிரபுதேவா அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ கமல் சார் பிரபுதேவா காம்பினேஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வெற்றி விழா, வெள்ளி விழான்னு நினச்சிட்டேன், வெற்றி விழான்ற படம். ஸோ அதில் கொரியோகிராஃப் வந்து பண்ணியிருப்பார் கமல் சாரை. அது மட்டும் இல்லாமல் முதல் நான் பார்த்த pan India star Kamal sir தான் அப்படின்றத அவரும் வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் my dear பூதம் அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு லாங் ஷாட் ஒன்று நடிச்சாராம். அது பார்க்கும் பொழுது எனக்கு இன்ஸ்பிரேஷனாக என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம கமல் சார் நடித்த தெனாலி படத்தில் ஒரு லாங் ஷாட் இருக்கும்ல, அதை என்ன பயம் எனக்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பார்ல, அதில் வந்து அந்த ஷாட்டை எடுத்து நான் பண்ணேன். பட் அவர் அளவுக்கு பண்ணல, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ கமல் சார் எவ்வளோ பேரை வந்து பார்த்தீங்கன்னா டியூன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலமாகவே புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஆரிஜின் ஆஃப் எல்சியூ, லோகேஷ் அவர்கள் 10 நிமிஷம் முன்னாடி எல்சியூவில் என்ன கேரக்டர்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரீஃபாக ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறார் போல். சரியா, அது வெப் சீரிஸா இல்லை எது அப்படிங்கிறது தெரில. ஸோ அது வந்து 24 போஸ்டர் இந்த மாதிரி 24 கேரக்டரு இந்த மாதிரி ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மேபி அது எல்சியூக்கு ஒரு இதாக இருக்குது. ஏன்னா எல்சியூட என் சாப்டர் தான் விக்ரம். ஸோ கமல் லோகேஷ் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது க்ளீனாக, அது நம்ம பார்ப்போம். அடுத்து அலி ஃபாசல் தக் லைஃப்பில் நடித்த ஒரு நபர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலிவுட் நடிகர். அவர் வந்து தக் லைஃப் பற்றி அவ்வளோ பேசியிருக்காருங்க. அதாவது தக் லைஃப் வந்து ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்குங்கிறத நான் சொன்னால் மட்டும் பத்தாது, நீங்கள் பாருங்கள். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, இங்கே எல்லாமே நல்லா பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்டாண்டர்ட் ஸ்கிரிப்டே வந்து ரொம்ப நல்ல ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ பயங்கரமாக வெறி ஏறுது வெயிட்டிங்லேயே அப்படின்ற மாதிரி தான். அவர் வந்து மிர்சாபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் இருந்துச்சு ஹிந்தியில், நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். அந்த சீரீஸில் நடிச்சிருந்தார் அவர். இதுலேயும் அவருடைய பங்களிப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியன் 3 வேகம் எடுக்குது, நல்லா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. லைக்கா ரொம்ப பாசிட்டிவ், சங்கர் சார் பாசிட்டிவ், நம்ம கமல் சாரும் பாசிட்டிவ். ஸோ கூடிய விரைவில் தக் லைஃப்க்கு அப்புறம் கமல் சாருக்கு இந்தியன் 3 தான், அதுக்கடுத்து தான் KH237ங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஜீ தமிழில் டிஆர்பி ரிலீஸ் ஆயிருச்சு. 1.62 டிஆர்பி அர்பனில், 1.30 டிஆர்பி ரூரலில். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கம்மி தான், பட் இருந்தாலும் ஓகே. ஏன்னா நல்ல ஹிட்டான படம், இவ்வளோ வர்றதே பெரிய விஷயம் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.